என் அன்பு பிள்ளையே, ஏன் உன் மனதில் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. நான் பெற்றெடுத்த குழந்தை நீ, என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. ஆனால் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள் குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள். உன் அன்பிற்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக சுகம் பெற செய்வேன். இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மறுத்துப் போய் கண்ணீர் வற்றி இருக்கின்றாய். இதை அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன் குழந்தையே. நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரிது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும்போது எனக்கு ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களில் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் குழந்தை, அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை அடியோடு விட்டுவிடு. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. மனமும் சரி, புத்தியும் சரி, பாதி நண்பன் பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நிறை குறை என எல்லோரிடமே உண்டு. அதை திருத்த நீ முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கின்றோமே என்று வருத்தப்படாதே. நான் இருக்கின்றேன். என் ஆசியும் அருளும் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. நீ நம்பியபடி சாதனைகள் உன் வசமாகும். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் பயணமே சிக்கலாகின்றது. எனவே மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நம் வழியில் பயணிக்கத் தொடங்கினால் பயணம் இனிதாகும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு உண்டு குழந்தையே. நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாய் இருக்கப் பெறுவாய். உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது குழந்தையே. வாழ்வில் வெற்றி எனும் செடியை இறை நம்பிக்கையுடன் நடுவீர். நடுவில் அது வேர் பிடித்து விட்டதா என பிடுங்கி பார்க்காதீர். உழைப்பு என்னும் நீரையும் நம்பிக்கை எனும் உரத்தையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு. நிச்சயம் வெற்றி செடி துளிர்க்கும்.
எப்போதும் உன் கஷ்டங்களையே நினைத்துக் கொண்டிருக்காதே. அது மேலும் கஷ்டங்களை கொடுக்கும். நல்லது நடக்கும் என நம்பு. உன் வீட்டு வாசலில் நான் இருப்பேன் குழந்தையே. உன்னில் நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனையெல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு குழந்தையே. உன் குறைகளை நீக்கி தவறுகளை திருத்தி நன்மை எது தீமை எதுவென புரிய வைத்து உனக்காக நான் அமைத்து வைத்த நல்வழி பாதையில்தான் நீ பயணித்துக் கொண்டிருக்கின்றா. துணையாக உன் கரங்களை பிடித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு பயணி, ஆனந்தமாக இரு. நல்லவர்களின் கண்ணீர் துளிகளில்தான் நான் இருக்கின்றேன். நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு குழந்தையே. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாகியின் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குழைத்தள்ளி தழைத்தோங்கும். மனவலிகள் நிறைந்த உன் வாழ்க்கை ஒரு நாள் வசந்தமாக மாறும். அதுவரை நான் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தாய். பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தை அவனவன் கர்மாவிற்கேற்றவாறு சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள். என் மீது உண்மையான நம்பிக்கையை வை. என் திருவடி தரிசனம் உனக்கு மன அமைதி தரும் குழந்தையே. துயரக் கடலிலிருந்து உன்னை நான் கரையேற்றுவேன். வெகு விரைவில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் உனக்கு தருவேன். நீ என்னை தேடி வர முடியாவிட்டாலும் நான் உன்னை தேடி வருவேன் குழந்தையே. நீ என்னை தேடி வர முடியவில்லை என்றாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ வருத்தப்பட தேவையில்லை. இவ்வளவு நாள் மிகவும் கஷ்டப்பட்ட உனக்கு இனி ஒரு பிரச்சனையும் இருக்காது. நான் இருக்கின்றேன் குழந்தையே. கர்ம வினையை இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புக்கள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது உன் தந்தையின் பொறுப்பு. தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. என் தாமரை திருவடியில் முழுமையாக சரணடைந்த உன் மனதில் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் என்னிடம் கவனம் செலுத்து. உலகியல் வாழ்வின் மீதான கஷ்டங்களை விலக்கி உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னுடைய எண்ணம், செயல், பேச்சு அனைத்திலும் என்னை நினைத்துக்கொள். ஆழமான இதயத்தோடு என்னை காண். நானும் அதே போல உன்னை பார்ப்பேன் குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேரங்காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் அது நடக்கும். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருந்தாக வேண்டும். மௌனமாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிரு. ஆண்டவன் தன் இஷ்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளும்படி விட்டுவிடு.
மௌனமாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களில் நினைவில் இருக்கும். ஆனால் அழ வைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். உனக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் செய்யப் போகின்றேன். பிறகு அவ்விடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு குழந்தையே. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசளிப்பேன். வருத்தப்படாமல் இரு. என் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ள என் பிள்ளையின் நல்வாழ்வுக்காக தேவைகளை கொடுத்து அக்கறையோடு கவனித்து பற்றுதலுடன் என் ஆசிகளை வழங்கி உன் கனவுகளை நான் நிறைவேற்றுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது நான் அந்த காயத்திற்கு மருந்து கொடுப்பேன். அவமானப்படுத்தும் போது நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். வேண்டியதை கேள் குழந்தையே. நீ விரும்பிய வேலையை வாங்கித் தருவேன் என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். மறுபடியும் நீ அதையே கேட்கின்றாய். நான் ஒருபோதும் என் வார்த்தையை மாறமாட்டேன். நான் சொன்னதுதான் நடக்கும். பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. இன்றைய பல உறவுகளின் வெளித்தோற்றம் வெள்ளையாகவும் மனம் விஷமாகவும் இருக்கின்றது. உறவுகளிடம் பழகும்போது சற்று ஜாக்கிரதையாக இரு குழந்தையே. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டுவிட்டது. அதற்கான வழிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. உனக்கான ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைப்பது எல்லாம் நடக்கப் போகின்றது. அந்த நல்ல நாள் இதோ வந்துவிட்டது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. உன் குறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும். கேட்பதை வாங்கித் தந்தால்தான் மகிழ்ச்சி என்றல்ல, என்ன வேண்டும் என்று கேட்டாலே மகிழ்ச்சித்தான் குழந்தையே. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. புரிந்து கொள்ள முயற்சியே செய்யாதவர்களிடம் புரிந்து கொள் என்று கெஞ்சுவதில் எந்த பயனும் இல்லை. உலகத்தில் மிகப்பெரிய திறமை அமைதியாக இருப்பது, முற்றிலும் அமைதியாக இருப்பது. அமைதித்தான் கதவு, உண்மையின் கதவு, இறைவனின் கதவு, ஏதுமற்ற தன்மையின் கதவு. இது போதும் எமக்கு என்ற மனம் வாய்த்து விட்டதா? உலகில் நீதான் உண்மையான பணக்காரன். நிம்மதி இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது.
நிம்மதி இல்லை என்றால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும் குழந்தையே. எனவே வாழ்வின் இறுதி வரை நிம்மதியுடன் வாழ பழகு. வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல, அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவன் என்பதற்காக. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், அப்பா, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது. பொறுமையாக இரு குழந்தையே. எவரையும் தனக்கேற்ப மாற்ற நினைக்க வேண்டாம். அவர்கள் விருப்பப்படியே விட்டுவிடுங்கள். உங்களை புரிந்தால் நிச்சயமாக விரும்பி வருவார்கள். என் வைரமே, பேச்சில் இனிமை, கொள்கையில் தெளிவு, செயலில் உறுதி ஆகிய மூன்றும் உள்ளவரால் எதையும் வாழ்வில் எளிதாக சாதிக்க முடியும். குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. இனி நீ வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உனக்கென படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்தடையும். உன் வாழ்வில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் நான் அகற்றி விட்டேன் குழந்தையே. இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். நான் துணையிருக்கின்றேன். நான் உனக்குள் இருக்கும் வரையில் உன்னை எந்த துன்பமும் நெருங்காது. அனைத்து கவலைகளையும் மறந்து என்னை மட்டுமே தியானிப்பவர்களுக்கு நான் என்றும் அடிமை. உன் வேதனைகள் முடியும். இனி சந்தோஷமாக இருப்பாய். மனதில் ஏன் இந்த குழப்பம்? நிம்மதியாக இரு. உன் குழப்பத்திற்கு தெளிவை நான் தருவேன். காலை எழுந்தவுடன் ஒரு தெளிவான தீர்வு கொடுப்பேன். உனக்கான நல்வழியை நான் அருள்வேன். என் வாக்கு என்றும் பொய்க்காது குழந்தையே. என் முன்னர் பக்தியுடன் உனது கரங்களை நீட்டுவாயானால் உடனே இரவும் பகலும் உன்னுடன் உன் கூடவே நான் இருப்பேன். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் பாதுகாப்பது எனது கடமையே. பயப்படாமல் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே உனது கடமையை செய். நான் இருக்கின்றேன். என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளையின் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.